வணக்க நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியினூடாக நாளாந்தம் ஒளிபரப்பப்பட்டு வருகின்ற இந்த இயற்கை வழி விவசாயம் என்கின்ற பகுதி இயற்கை வழி தகவல்களை பல்வேறு கோணங்களிலும் உங்களுக்கு நாளாந்தம் தந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்களிலே இயற்கையாக சூழலிலே வளர்ந்து பயன் தரக்கூடிய பல்வேறுபட்ட தாவரங்களை பற்றி நான் உங்களுக்கு கூறியிருந்தேன். உண்மையில் இந்த தாவரங்கள் எங்களுக்கு மிகவும் சிறந்தோரு உணவாக அமைவதென்பது மிகப்பெரிய உண்மை. என்று சொன்னால் அவை இயற்கையிலே வளர்ந்து, உண்மையில் எந்த தாவரங்கள் இயற்கையிலே தானாக வளர்ந்து பயன் தருகின்றனவோ அவற்றிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற உணவு, அவற்றை நாங்கள் உணவாக பயன்படுத்துகின்ற போது அதனால் கிடைக்கின்ற நன்மைகள் மிக அதிகமாக இருக்கும். அந்த வகையிலே தான் இந்த தாவரங்கள் எல்லாம் தானாக வளர்ந்து பயன் தருகின்றன. மழை காலங்களிலே செழிப்பாக வளர்கின்றன. மழை நீரை பயன்படுத்தி அவை வளர்ந்து சிறப்பான செழிப்பான காய்களை உருவாக்குகின்றன. இவற்றினுடைய காய்கள் எந்த விதமான நோய் தாக்கத்துக்கும் உட்படுவதில்லை. காரணம் என்னென்று சொன்னால் அவை இயற்கையாகவே இவற்றுக்கெல்லாம் ஈடு கொடுத்து வளரக்கூடிய ஒரு இயைபாக்கத்தை கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தாவரங்களை நீங்கள் இனங்கண்டு கொள்வதற்கு அந்த தாவரங்கள் உண்மையில் நாங்கள் சூழலிலே ஒரு விடயத்திலே நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்க உடனே சுற்றாடலில் இருக்கின்ற பல்வேறுபட்ட நச்சு காய்கள் இருக்கின்றன, ஒரே வடிவமுள்ள பல்வேறுபட்ட காய்கள் இருக்கின்றன. உண்மையில் இவை யாழ்ப்பாண பகுதியை விட வன்னிப்பெருநிலப்பரப்பிலே பல்வேறு இடங்களிலே தரிசாக விடப்பட்ட ஏராளமான காணிகள் இருக்கின்றன. அந்த காணிகளிலே உருவாகி இருக்கின்ற பற்றை காடுகளிலே வளர்ந்து பயன் தருவையாக இருக்கின்றன. இவற்றை நாங்கள் சரியான முறையில் இனங்கண்டு கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவற்றினுடைய வடிவத்திலேயே இவற்றினுடைய வடிவங்களை ஒத்த பல்வேறுபட்ட நச்சுத்தன்மை வாய்ந்த காய்களும் காணப்படுகின்றன. இவ்வாறான நச்சுத்தன்மை வாய்ந்த காய்களை நாங்கள் தவிர்த்து விட வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இதிலே மிக கவனமாக இருங்கள். இந்த காய்களை சரியான முறைகளில் நீங்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டும். இயற்கையிலே வளர்ந்து பயன் தருகின்ற தாவரங்களுடைய காய்களை நீங்கள் உணவாக பயன்படுத்த முற்படுகின்ற போது அவற்றை சரியாக இனங்கண்டு கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியினூடாக இவற்றை நான் கூறுவதற்கான மிக முக்கியமான காரணம், இவை இன்று அருகி போய்விட்டன. சுற்றாடலிலே பல்வேறுபட்ட தாக்கங்கள்னாலும் இவை இன்று அற்று போய்விட்டன. ஒன்று மழை வறட்சி, அதாவது மழை கிடைப்பனோ அது அதனுடைய கால மாற்றம், அதைவிட பல்வேறு தேவைகளுக்காகவும் நாங்கள் இந்த காடுகள் நிலங்களை அழிப்பதனூடாகவும் தரிசு நிலங்கள் மிக குறைவாக இருப்பதனூடாகவும் அற்று போய்விட்டன. இவ்வாறு பல்வேறுபட்ட காரணங்களினாலும் விலங்குகளினால் இவை உண்ணப்படுவதனால் அற்று போய் இவ்வாறு பல்வேறுபட்ட காரணங்களாலும் இவை இன்று குறைந்து வருகின்றன. ஆனால் இன்றுள்ளவர்களுக்கு இவ்வாறான காய்கள் இருக்கின்றன. இவ்வாறான காய்கள் எல்லாம் எங்களுடைய முன்னோர்களால் கிராமப்புறங்கள் வாழ்பவர்களால் உணவாக உட்கொள்ளப்பட்டது என்கின்ற உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியினூடாக நான் இந்த காய்களை அறிமுகப்படுத்தியிருந்தேன். எனவே இவ்வாறானவற்றை நாங்கள் தேடி உணவுக்கு உண்பதென்பது மிகச் சிறந்ததாக இருக்கும். இன்று நாங்கள் அதாவது எங்களுடைய ஆயுர்வேத வைத்திய முறைகளில் நாங்கள் நாடி செல்கின்ற போது இவ்வாறான காய்களை பரிந்துரைப்பார்கள். உங்களுடைய உணவோடு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று மிக முக்கியமாக பரிந்துரைப்பார்கள். இதற்கான மிக பிரதானமான காரணம் என்னால் இவை உண்மையில் தாவரங்கள் அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்தவை. தாவர உணவுகள் அனைத்துமே மருத்துவ ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒரு வகையான மருத்துவத்தன்மை மிக்கவையாக இருக்கின்றன. ஆனாலும் கூட இன்று அவை இரசாயன மருந்து பயன்பாட்டின் காரணமாகவும் செயற்கையான பல்வேறுபட்ட நடைமுறைகள் காரணமாகவும் அவை தங்களுடைய மருத்துவ குணத்தை இழந்து வருகின்றன. ஆனாலும் கூட இன்று இவை இந்த மருத்துவ தன்மைகளை, மருத்துவ குணங்களை இழக்காதவைகளாக, மருத்துவ தன்மைகள் நிறைந்தவைகளாக காணப்படுகின்றன. எந்த விதமான மனித தலையீடுமின்றி தானாக வளர்ந்து பயன்பெறுபவையாக இருப்பதன் காரணமாக. எனவே இவ்வாறான காய்களையும் இவ்வாறான இயற்கையிலே கிடைக்கின்ற உணவுகளையும் தேடி உண்பதை வழக்கமாக்கிக் கொள்கின்ற கிராமப்புறங்களில் இருக்கின்ற மக்கள் அதிகமாக நோயற்றவர்களாக வாழ்வதற்கு இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே இவற்றை உணர்ந்து நாங்கள் வளர்க்கின்ற தாவரங்களையும் இவ்வாறான எந்த சூழலிலே வளர்கின்றது, எவ்வாறு அவை இயற்கையிலே எந்த விதமான தலையீடுமின்றி நன்றாக பயன் தருகின்ற என்கின்ற அந்த பாடத்தை இவற்றினூடமாக நுட்பமாக கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையில் இயற்கையில் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயம் இதுதான். இயற்கையிலே இருக்கின்ற பல்வேறுபட்ட தாவரங்கள் எவ்வாறு எந்த விதமான மனிதர்களுடைய செயற்பாடுகளும் இல்லாமல் இவை வளர்ந்து பயன் தருகின்றன, இவை எவ்வாறு இந்த பூச்சிகளுடைய தாக்கத்திற்கு ஈடு கொடுக்கின்றன, எவ்வாறு இவை நோய்களற்று வளர்கின்றன, எவ்வாறு இயற்கை நிலத்திலிருந்து போசணைகளை பெற்று தானாக செழிப்பாக வளர்ந்து காய்களை தருகின்றன போன்ற விடயங்களை நாங்கள் உன்னிப்பாக அவதானிப்பதன் ஊடாக நாங்கள் வளர்க்கின்ற தாவரங்களிலும் அந்த நுட்பங்களை, அந்த தாவரங்கள் கொண்டிருக்கின்ற அந்த நுட்பங்களை பயன்படுத்தி கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.